ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
வணக்கம், இது மனிதா மனிதா. சார் வந்து லேட்டா ஜாயின் பண்ணிக்குவாருன்னு நினைக்கிறேன், என்னன்னு தெரியல. சார் வந்து ஜாயின் பண்ணிட்டோம், நாம அது வரைக்கும் பேசிட்டு இருக்கலாம். வருவதற்கு இன்னும் கொஞ்சம் தாமதம் ஆச்சுன்னா உங்களுடைய கருத்துக்கள்ல இருந்து தான் பேச வேண்டியது இருக்கும் நினைக்கிறேன். அதனால பேச பேச உங்களுடைய கருத்துக்களையும் நீங்க இட்டுக்கொண்டே இருந்தீர்கள் என்றால் நல்லது அப்படின்னு நினைக்கிறேன். மகாராஷ்டிரா ரிசல்ட் வந்திருக்குது, எல்லாரும் பார்த்துருக்குறோம். ஜார்க்கண்ட் ரிசல்ட் வந்திருக்குது, இந்தியா முழுக்க நடந்த இடைத்தேர்தல்களில் ரிசல்ட் வந்திருக்குது, நாடாளுமன்ற இடைத்தேர்தல்கள்லையும் ரிசல்ட் வந்திருக்குது. வயநாடுல பிரியங்கா காந்தி வெற்றி பெற்றிருக்கிறார். இந்த எல்லா செய்திகளும் உங்களுக்கு தெரியும். அதனால செய்திகளை பற்றி மீண்டும் பேசுவதில் எந்த விதமான பொருளும் இல்லை. உணர்வுகளை பற்றி பேசுறது தான் இப்போ ரொம்ப முக்கியமானது. தம்ப்நெயில்ல கூட அந்த மாதிரி தான் போட்டிருந்தேன். அதை ஒட்டி தான் உணர்வுகள் மேல மரியாதையை, உணர்வுகளை பற்றி பேசலாம்னு நினைக்கும் போது இங்க கேப்டனோட கமெண்ட்டும் கிட்டத்தட்ட உணர்வுகளை வெளிப்படுத்துற விதமாக வந்தது. I know nothing about electoral politics or something is seriously wrong which needs to be investigated அப்படின்னு கேப்டன் சொல்றார். அவருடைய உணர்வை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். சிலருக்கு மாற்றங்கள் பிடிக்காது, you need to embrace change if the alternative is disaster அப்படின்னு எலான் மஸ்கோட இதை கோட்டையும் சொல்றாரு. எல்லா விஷயங்களையுமே நீங்க எடுத்து பார்த்துட்டீங்கன்னா ஒரு ஒற்றை காரணி வந்து சத்தியமாக காரணமாக இருக்காது அப்படின்னு தான் தோன்றுது. அதாவது நீங்க சொல்லியிருக்கக்கூடிய ராங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தவிர்த்து விட்டு பார்த்தார், எல்லா தேர்தல்களும் நேர்மையாக நடந்து முடிவுகள் வேறு விதமாக இருந்திருந்ததுன்னா, மக்களுடைய உணர்வுகளுக்கு வேறு விதமாக இருந்திருந்ததுன்னா, அப்போ வந்து கண்டிப்பா என்ன என்ன பிரச்சனைங்கிறத பார்த்து தான் ஆகணும். அவங்க ஒரு காமன் திங் இருக்கு, எல்லா இடங்கள்லயும் ஒரு காமனான ஒரு விஷயம் இருக்கு. அதனால இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அந்த காமனான விஷயங்களுக்கான முக்கியத்துவம் அதிகமாக இருந்திருக்குன்னு தான் நான் புரிந்து கொள்கிறேன். நேற்று நியூஸ் 18 தொலைக்காட்சியில பேசும்போதும் அதே கருத்தை தான் நான் பகிர்ந்து கொண்டேன்.
ஆட்சியில் இருக்கக்கூடியவங்க மகளிர் உரிமை தொகை அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. ஹரியானால, மத்திய பிரதேஷ்ல கொடுத்தாங்க, ஜெயிச்சாங்க. ஹரியானால கொடுத்தாங்க, ஜெயிச்சாங்க. மகாராஷ்டிரால கொடுத்தாங்க, ஜெயிக்கிறாங்க. சத்தீஸ்கர்ல, சாரி, ஜார்க்கண்ட்ல கொடுத்தாங்க, ஜெயிக்கிறாங்க. கொடுக்கிறேன் என்று வாக்குறுதி கொடுக்கிறதுல தொடங்கியது இது. 2019 மக்களவைத் தேர்தலின் போது யூனிவர்சல் பேசிக் இன்கம் அப்படின்னு ராகுல் காந்தி 6000 ரூபாய் மாசம் கொடுக்கணும் குடும்பங்களுக்கு அப்படின்னு அவர் பேசியதுல தொடங்கிய பிரச்சனை இது. அதற்கு பிறகு பலர் பேசியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல அதற்கு திட்ட வடிவத்துல முதல்ல செயல்படுத்த தொடங்கினாங்க. இப்படி அதை வந்து பார்த்துக்கிட்டே போகலாம். ஆனா இதுவரைக்கும் வந்து புறக்கணிக்கப்பட்ட ஒரு சமூகம், அதாவது இது வரைக்கும் கிளாஸை பத்தி பேசியிருக்கிறோம், கேஸ்டை பத்தி பேசியிருக்கிறோம், ஜெண்டர் பத்தி தேர்தல்கள்ல பெரிதும் பேசியதாக தெரியல. தேர்தல் இஷ்யூவாக ஜெண்டர் பாகுபாடு, பாலின பாகுபாடு வந்து ஒரு முக்கியமான பிரச்சனை ஆகும் போது அவர்களுடைய கணக்குகள்ல 1000 ரூபாய், 1500 ரூபாய், 2000 ரூபாய்ன்னு வரும்போது அது அவர்களுக்கு ஒரு விதமான அங்கீகாரமும் முக்கியத்துவமும் கிடைக்குது அப்படிங்கிற ஒரு உணர்வு அவர்களுக்கும் வரும்போது அந்த அலை இப்படித்தான் வீசும். மகாராஷ்டிரால வீசியபடிதான் வீசும். அதை தாண்டியும் பிரச்சனைகள் இருக்கா, ஃபேக்டர்ஸ் இருக்கா, இருக்கு. அவங்களுக்கு ஃபேவரபுளாகவும் இருக்கு, அவங்களுக்கு எதிராகவும் இருக்கு. ஆனா ஒரு கருத்து மக்களை பற்றி கொண்டால் அது பௌதிக சக்தியாக வடிவெடுக்கும் அப்படின்னு ஒரு அறிஞர் சொல்றாரு. அதுதான் இதுலயும் பொருந்தது. ஒரு கருத்து மக்களிடம் பற்றி கொண்டது, அவங்களுடைய ரத்தத்துல கலந்துடுச்சு. அந்த கருத்து நமக்கு அங்கீகாரம் கொடுத்து நமக்கு 1000 ரூபாய், 1500 ரூபாய், 2000 ரூபாய் கொடுக்குறாங்க, 2500 ரூபாய் கொடுக்குறாங்க அப்படின்னு அவர்களுக்கு மனதில் பதிந்து விட்டது. அதை செரித்து கொண்டார்கள். அதனால அவங்க வந்து கொடுத்தவர்களுக்கு ஓட்டு போடுறாங்க. அது தேர்தலுக்கு முன்னால மறக்காமல் இருக்கக்கூடிய சூழல்ல தேர்தலுக்கு முன்னால 2 மாதங்களுக்கு முன்னாலதான் அவங்க கொடுக்கவே ஆரம்பிக்கிறாங்கன்னா இன்னும் ரொம்ப மகிழ்ச்சி. அது அவர்களுக்கு நன்றாக நினைவில் இருக்கும். அது ஒரு மேஜர் ஃபேக்டராக நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் காங்கிரஸ் வந்து இந்த முடிவு எதிர்பார்க்காதது, டார்கெட்டட் மேனிப்புலேஷன் அப்படின்னு எல்லாம் சொல்கிறது. இது வரைக்கும் யூடியூப்ல கருத்து சொல்றவங்க நடத்துறவங்க கூட இல்லை. ஜென்ரா மீடியாவை பொறுத்த வரைக்கும் நாங்க வந்து அதிகமாக பேசியது இல்லை.
இவிஎம்ல மேனிப்புலேஷன் நடக்குது அப்படின்னு பேசியது இல்லை. ஆனால் செய்திகளாக வரக்கூடிய விஷயங்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். சாரோடையும் பேசியிருக்கிறேன். அந்த பதிவான வாக்குகளுக்கும் எண்ணிய வாக்குகளுக்கும் இடையில் இருக்கக்கூடிய வேறுபாடு அப்படிங்கிற பிரச்சனையை பேசிக்கிட்டே இருக்கிறோம். கடந்த மக்களவைத் தேர்தலின் போதும் அது ஒரு 47 தொகுதிகளில் பிரச்சனையாக இருக்கிறதாக ஒரு NGO சொல்லிச்சு, காங்கிரஸ் சொல்லிச்சு, எல்லாரும் மாறி மாறி பேசிட்டு இருக்கிறாங்க. ஹரியானாலையும் காங்கிரஸ் பேசுறாங்க. NGOக்கள் அல்லது ஊடகங்கள் இது போன்ற விஷயங்களை ஆய்வு செய்து பிரச்சனையாக உருவாக்கும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்த நிலையிலிருந்து இப்போதான் ஒரு ஸ்டெப் முன்னாடி வந்திருக்கிறோம். பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்து தேர்தல் முடிவு வந்த உடனே ஒரு விஷயத்த சொல்லிட்டு பேலட் பேப்பருக்கு திரும்ப போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதோட விட்டுருவாங்க. அது வந்து அந்த நிமிடத்துல அவர்களுக்கு கிடைத்த தோல்விக்கான சமாதானமாக போகும். அதுக்கப்புறம் யாரும் அதை பத்தி பேச மாட்டாங்க. இப்போ கொஞ்ச காலமா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் வந்து இவிஎம் தொடர்பாகவும் எலெக்ஷன் கமிஷனுடைய சார்பு நிலை தொடர்பாகவும் தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நீதிமன்றங்களுக்கும் போறதுக்கான முயற்சிகள்ல இருக்கிறாங்கன்னு இப்போ காங்கிரஸ் பேசுறதுல இருந்து தெரியுது. அது என்ன செய்யறாங்கன்னு பார்ப்போம். ஆனா இது எல்லாமே ஒரு இன்னொரு பக்கம் எதிர்பாராத முடிவு அப்படின்னு ராகுல் காந்தி சொல்றதுல இருந்து காங்கிரஸ் வந்து இது டார்கெட்டட் மேனிப்புலேஷன் அப்படின்னு சொல்றதும் சேர்த்து பார்க்கும்போது வரக்கூடிய உணர்வு. ஆனா எல்லா தொகுதிகள்லையும் அந்த மாதிரி ஒரு வேலையை செய்திருப்பார்கள் அப்படின்னு நம்ப முடியுமா? நம்ப முடியலங்கிறது ஒரு கஷ்டமான, அதாவது உங்களில் பலருக்கு கூட அது கஷ்டமான விஷயமாக இருக்கலாம் அப்படி சொல்றது. இந்த தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்கு. அந்த மக்கள் உரிமை தொகை மக்களிடம் பற்றி கொண்டதன் காரணமாக அப்படின்னு அப்படிங்கிற உணர்வு தான் எனக்கு இருக்குது. அது தவிர உங்களுக்கு ஆபத்து அப்படின்னு பெரும்பான்மை மக்களை நோக்கி அவங்க முன்வைக்கக்கூடியது மகாராஷ்டிரால எடுபட்டு இருக்குது, ஜார்க்கண்ட்ல எடுபடலை. ஜார்க்கண்ட்ல, தமிழ்நாட்டுல, கேரளால இந்த மாதிரி இடங்கள்ல இந்த மாதிரி பேச்சுக்கள் இப்போதைக்கு வெற்றி பெறவில்லை, இப்போதைக்கு மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் அது ஒரு கரையான் மாதிரி அரித்து கொண்டே இருக்கிறது மனிதர்களுடைய மனதில். தங்களுடைய ஐடென்டிட்டியை லூஸ் பண்ணுவோம் அப்படின்னு. அந்த ஐடென்டிட்டி என்ன ஐடென்டிட்டின்னு அவங்க நினைக்கிறாங்க. தங்களுடைய அடையாளமாக மதத்தை நினைக்கிறார்கள் என்றால் தங்களுடைய மதத்துக்கு ஆபத்து அப்படின்னு அவங்க சொல்லும் போது, யாரோ சொல்லும் போது, அதற்கு தொடர்பே இல்லாத ஒன்று ரெண்டு விஷயங்களை எடுத்துக்காட்டும் போது அது தொடர்புடைய விஷயம்தானோ அப்படின்னு மனிதர்களுடைய மனதுல எண்ணம் வளர தொடங்கி இருக்குது அப்படிங்கிறது ஒரு உண்மைதான்.
எலக்டோரல்லா அவங்களுக்கு வெற்றி கிடைச்சிருக்காது. ஆனா அவங்களுடைய வாக்கு வங்கியில வாக்கு விகிதத்துல எந்த விதமான மாற்றமும் இல்லை. அப்போ இறங்கி இருக்க வேண்டிய வாக்குகள் இறங்காமல் அப்படியே இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சாரங்களுக்கு ஒரு அக்செப்டன்ஸ் இருக்கு அப்படின்னு தான் நான் அதை புரிந்து கொள்கிறேன். Maybe it may be wrong. அந்த அக்செப்டன்ஸ் இருக்கு. ஆனாலும் சில பழக்க வழக்கங்கள் காரணமாக தமிழ்நாட்டில் கேரளால அந்த மாற்றம் வராம இருக்குது. ஆனால் கன்சிஸ்டண்டா அந்த வேலையை இங்க பேசிட்டே இருக்கிறாங்க. எத்தனை முறை யாரு என்ன சொன்னாலும் அது போன்ற உணர்வுகளை யாரை அரசியல் ரீதியாக தோற்கடிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்களை பற்றிய பொய்களை அல்லது தேவையில்லாத விஷயங்களை பெரிது நான் இஷ்யூஸ்னு சொல்லுவாங்கல்ல, பிரச்சனை இல்லாத பிரச்சனைகளை முன்னிறுத்தி அவர்களை வந்து டேமேஜ் பண்றதுக்கான முயற்சியை செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஹேமந்த் சோரன் வாரிசுன்னு சொன்னாரு, ஹேமந்த் சோரனுடைய மனைவி வந்ததை வாரிசுன்னு சொன்னாங்க. ரெண்டு பேரும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஊழல் காரணமாக தேர்தலுக்கு முந்தைய நாள் வரைக்கும் அவருடைய செக்ரட்டரி வரைக்கும் துன்பப்படுத்திட்டு தான் இருந்தாங்க. ஸோ வாரிசு குற்றச்சாட்டும், வாரிசு அரசியல் குற்றச்சாட்டும் ஹேமந்த் மேல வருது, ஊழல் குற்றச்சாட்டும் வருது. ஆனால் அவர் மீண்டும் வெற்றி பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறது சில மாநிலங்கள்ல இது போன்ற குற்றச்சாட்டுகள் வேறு பிடிக்காது அப்படிங்கிறது தெரியுது. அது தவிரவும் அந்த ஊடுருவல்காரர்கள் உங்களுடைய பெண்களை கல்யாணம் செய்து இங்கேயே தங்கியிருந்து இங்க உங்களுடைய நிலத்தை அபகரித்துக் கொள்வார்கள், விலைக்கு வாங்கி விடுவார்கள், அவர்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்வார்கள். அவங்க இங்க வந்து நீங்க மைனாரிட்டியா போவீங்க, உங்களுடைய கலாச்சாரம் அழிந்து போகும், உங்களுடைய பெண்கள் அவர்களுடைய மனைவிகள் ஆகிவிடுவார்கள். அதுதான் ரொம்ப முக்கியமான அண்டர்லைன் பண்ண வேண்டியது. பெண்களை உடைமைகளாக அவங்க இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்களேன்னு இந்த ஆண்மனம் கேள்வியே கேட்காது, அவங்க சொல்றதை அப்படியே ஏற்றுக்கொள்ளும். இந்த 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 மாதிரி சிக்கல்கள் எல்லாமே தான் வந்து சமூகத்துல கொஞ்சம் கொஞ்சமா அரித்து கொண்டிருக்கிறது. அதனுடைய விளைவுகளும் கடைசி நேரத்துல ஏதாவது ஒரு தீவிரமான பிரச்சாரம் வரும்போது அவர்களுக்கு சாதகமாக போகுது அப்படின்னு தான் நினைக்கிறோம். இது தமிழ்நாட்டிலையும் கேரளாலையும் கூட இந்த மாதிரி அட்டம்ப்டுக்கு எதிர்வினை கடுமையாக எதிர்வினை இருக்கிறதாங்கிறதுல எனக்கு சந்தேகம் இருக்கு. ஒரு வகையில நாம் நின்று கொண்டிருக்கும் இடத்திலேயே நம் கால்களுக்கு கீழே மண்ணை தோண்டி எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அது அந்த அந்த மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ரக்சர்ல அது ஒரு கேரக்டர். உங்களுடைய மனதில் பழைய பெருமைகளை கிளறிவிட்டு அல்லது இல்லாத பழைய பெருமையை புகுத்தி பழைய இதிகாசங்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு பெருமித உணர்வை, இன்றைய வாழ்க்கையில நீங்க படக்கூடிய துன்பங்களை மறக்க செய்யும் ஒரு பெருமித உணர்வை உருவாக்குவது அப்படிங்கிறது ஒரு அம்சம்.
அந்த பழம் போதையிலிருந்து நீங்க விடுபடாமல் இருக்கும்போது நிகழ்கால புதிய போதைகளையும் உங்களுக்கு ஊட்டுவது அப்படின்னு அந்த சிஸ்டம் வந்து வேலை செய்யுதுங்கிறதும் பார்க்கிறோம். அதாவது உங்களுடைய அவல வாழ்விலிருந்து நீங்கள் மீண்டு எழுவதற்கு வாய்ப்பே இல்லாம ஏதாவது ஒரு போதையில உங்களை ஆழ்த்தி விட வேண்டும் அப்படிங்கிறது, உங்களை தான் நம்மை ஆழ்த்தி விட வேண்டும் அப்படின்னு சிஸ்டம் வேலை செய்யுது. அந்த சிஸ்டம் ரஜினிகாந்த் சொன்ன சிஸ்டம் தான். சிஸ்டம் கரப்ட் ஆயிடுச்சுன்னு அவர் சொன்னாரு. சிஸ்டம் கரப்ட் ஆக்கி கொண்டு இருக்கிறது. சிஸ்டம் வந்து பவர்ஃபுல்லா அப்படியே இருக்குது அப்படின்னு தான் இந்த தேர்தல் முடிவுகள்லேருந்து தோன்றுகிறது. அதுல இன்னொரு கேரக்டர், அந்த ஃபாசிசம், how fascism works அப்படிங்கிற புக்கில் இருக்கக்கூடிய கண்டென்ட் தான் இது. பழம்பெருமைகளை முதல்ல உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது. ரெண்டாவதாக பெரும்பான்மை, அது இன பெரும்பான்மையாக இருந்தால், இலங்கையை பொறுத்த வரைக்கும் சிங்களர்களாக இருந்தால் தமிழர்களால் உங்களுக்கு ஆபத்துன்னு சொல்றது. இங்கே பெரும்பான்மை மதவாதமாக இருந்தால் பெரும்பான்மை மதமாக இருக்க மதவாதிகள், பெரும்பான்மை மதத்தை சார்ந்த இந்துக்களிடம் சிறுபான்மை மதத்தினரால் உங்களுக்கு ஆபத்து, அவர்கள் மதத்தை மதம் மாற்றுகிறார்கள், ஓட் ஜிகாத்து, லவ் ஜிகாத்து, லேண்ட் ஜிகாத்து, எலக்டோரல் ஜிகாத்து, டெமோக்ராட்டிக் ஜிகாத்து அப்படின்னு இல்லாத ஜிகாதுகளை எல்லாம் சொல்லி இங்க வந்து மனசுல அவர்களால் அச்சுறுத்தல் அப்படின்னு ஆபத்து அப்படின்னு சொல்லி இங்க ஒரு நாம் ஒன்றுபட்டால் பாதுகாப்பாக இருப்போம் அப்படின்னு இந்த கேம்பெயினுக்கு அடுத்தாப்புல யூனிட்டி, அதை மட்டும் சொல்லும் போது யூனிட்டி பத்தி தான் அவர் பேசுறாரு அப்படின்னு சொல்றாங்க. கரெக்ட் தான், அவர் யூனிட்டி பத்தி தான் பேசுறாரு. யாருடைய யூனிட்டி, யாருடைய ஒற்றுமையை பற்றி பேசுகிறாரு? உழைக்கும் மக்கள் ஒற்றுமையை பற்றியா, அல்லது எளிய மக்களின் ஒற்றுமையை பற்றியா, அல்லது அனைத்து மக்களின் ஒற்றுமையை பற்றியா? அனைத்து மக்களில் ஒரு சிலரை வந்து பிரிச்சு விட்டுட்டு ஒற்றுமை என்று பேசுவதனுடைய உண்மையான பொருள் என்ன அப்படின்னு பல்வேறு கேள்விகளும் அதுக்குள்ள அடங்கி இருக்குது. இப்படி அதனுடைய இந்த சிஸ்டத்துக்குள்ள என்னென்னலாம் பிரச்சனை அப்படின்னு பேச தொடங்கினோம்னா இப்படி போய்கிட்டே இருக்கும். அதையெல்லாம் இல்லாம தான் தேர்தல் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியதா இருக்கு. அந்த தேர்தலில் தேர்தல் ஆணையம் வந்து லெவல் பிளேயிங் ஃபீல்டை உறுதி செய்யவில்லை அப்படிங்கிறது ஹரியானாவோட சேர்த்து இந்த தேர்தலில் நடத்தியிருக்கணும். நடத்தின பழக்கம் இருந்தது சென்ற முறை வரைக்கும். ஆனா இப்போ அதை செய்யலை அப்படிங்கிறதுல ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டை வந்து உடைக்கிறாங்க. சமநிலை இல்லை போட்டியில. ஒரு தரப்புக்கு வந்து சில திட்டங்களை அறிவித்து விட்டு அதுக்கப்புறம் மக்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது தேர்தல் ஆணையத்தால் அப்படிங்கிறது ஒண்ணு. அதுக்கப்புறம் தேர்தல் பிரச்சார காலத்துல சட்ட விரோதமாக பேசக்கூடியவர்களை, வெறுப்பை விதைக்கக்கூடியவர்களை, மக்களை பிளவுபடுத்தக்கூடிய பேச்சை பேசக்கூடியவர்களை ஐடென்டிஃபை பண்ணி புகார் கொடுத்தா அதன் மீது நடவடிக்கை இல்லை அப்படிங்கிறது தேர்தல் ஆணையத்தின் மீது இருக்கக்கூடிய இன்னொரு புகார். இது எல்லாம் தனித்தனியான இதை சுற்றி இருக்கக்கூடிய வரிசையாக நடக்கக்கூடிய இஷ்யூஸ். ஆனா அதை மீறி தான் அதெல்லாம் இருக்கு. அதோட சேர்த்து தான் இந்த முடிவையும் பார்க்க வேண்டியது இருக்கு. ஒரு 165 160 இடங்கள்ல மக்களவைத் தேர்தலில் சட்டப்பேரவை தொகுதிகளில் லீடிங்ல இருந்தவங்க இப்போ 50 இடங்களை பெறுவதற்கு திணறி கொண்டிருக்கிற இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ 50 தொற்றுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ 125 இடங்கள்ல வெற்றி முன்னிலையில இருந்தவங்க மக்களவை தேர்தலின் போது 125 மக்களவை சட்டப்பேரவை தொகுதிகளில் முன்னிலையில இருந்த பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி மகா யுதி அல்லது தேசிய ஜனநாயக கூட்டணி இப்போ வந்து 230 பிளஸ் இடங்களை வெற்றி பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. அதாவது மக்களவை தேர்தலுக்கும் மாநில பேரவைக்கும் பேரவை தேர்தலுக்கும் தொடர்பு இருக்காது, அது தொடர்புபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை என்பதை இரண்டு தேர்தல்களுமே நிரூபித்திருக்குது. மக்களவை தேர்தலில் இப்போவும் வெற்றி, அங்க பாஜக ஜார்க்கண்ட்ல வெற்றி பெற்ற பாஜக இப்போ தோத்திருக்குது. மகாராஷ்டிரால காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற்ற கூட்டணி இப்போது தோற்றிருக்கிறது. இப்படிதான் சிக்கலாக இருக்கு. பாலச்சந்திரன் சார் அடிக்கடி சொல்லும் ஒரு உண்மையை காங்கிரஸ் உணராதவரை தோல்வி தொடரும். சிறு சிறு குழுமங்கள் தான் வெற்றியை தீர்மானிக்கின்றன. இது உண்மைதான். அது 2000 ஓட்டா 1000 ஓட்டா அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. அதுல ஒரு பெர்செப்ஷன் ஆங்கிள் ஒண்ணு இருக்கு. பிரகாஷ் அம்பேத்கர், அப்புறம் இடதுசாரிகள், அப்புறம் அந்த விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சி அப்படின்னு ஒரு கட்சி ரொம்ப காலமா இருக்கு. கொஞ்சம் சில பகுதிகளில் பவர்ஃபுல்லா இருக்கக்கூடிய கட்சின்னு நினைக்கிறேன். அவங்க எல்லாம் இப்போ இந்த தேர்தலில் இப்படி சில மாற்றங்கள்லாம் வந்ததுக்கு அப்புறம், நம்ம முதல்ல பேசிய மாற்றங்கள்லாம் வந்ததுக்கு அப்புறம் அந்த சிறு சிறு கட்சிகள் எல்லாம் அந்தந்த பகுதிகளில் வெற்றி பெறுவது அதுவும் கஷ்டமா போகுது. அவங்க எல்லாரும் சேர்ந்து இருந்தால் இன்னும் கொஞ்சமாவது அப்பவும் மக்கள் உரிமை தொகை வந்து மகளிர் உரிமை தொகை வந்து ஒரு செல்வாக்கை கொடுத்திருக்கும். ஆனா இந்த அளவுக்கு பரிதாபமாக தோற்றிருக்க மாட்டாங்க அப்படின்னு தோன்றுகிறது. அல்லது அதை எப்படி எதிர்கொள்வதுங்கிறதுக்கான தயாரிப்பு நிலையே இல்லை. இவங்க வந்து மக்களவை தேர்தலில் வந்ததுல ஒரு மிதப்புல 1000 ரூபாய் 1500 ரூபாய் கொடுத்தாலும் அது ஒன்றும் நம்மை மாற்றாது, அது ஒன்றும் பெரிய செல்வாக்கை கொடுக்காது அப்படின்னு எப்படியோ தவறாக கணக்கு போட்டாங்களா என்னன்னு தெரியல. அது போக மக்களவைத் தேர்தலில் கிடைத்த வெற்றி வந்து உள்ளுக்குள்ள சிக்கல்களையும் ஏற்படுத்தியதை பார்த்தோம். அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சிக்கலை கொடுக்குது அப்படிங்கிறதும் உண்மைதான். அது போக மண்ணின் பெருமை மிகுந்த ஒருவரை முன்னிறுத்துவது அப்படின்னு ஒரு தியரியை சொல்றாங்க. தேசிய கட்சி தான் லீட் பண்ண போகுதுன்னா ஓட்டு போட மாட்டாங்க. ஆனா அவங்க சீட் அதிகமா கண்டெஸ்ட் பண்ணாலும் ஏக்நாத் ஷிண்டேயை முன்னிறுத்தினாங்க. ஏக்நாத் ஷிண்டேயால வஞ்சிக்கப்பட்டார், பாஜகவால் வஞ்சிக்கப்பட்டார் உத்தவ் தாக்கரேன்னா அவருக்கு சப்போர்ட் பண்ணி அவர் வெற்றி பெறுவதை உறுதி செய்ய வேண்டியது தானே பிஜேபி எதிர்க்கிறவங்களுடைய கடமை. அதை ஏன் காங்கிரஸ் செய்யலன்னு சிலர் கேட்கிறாங்க. அப்படி பிஜேபியால ஒருவர் வஞ்சிக்கப்பட்டார்னா உடனே ஏற்கனவே பிஜேபியால வஞ்சிக்கப்பட்ட பலர் எல்லாம் சேர்ந்து இவரை மட்டுமே முன்னிறுத்தி எல்லா வேலைகளையும் செய்யணுமா அப்படிங்கிற கேள்வி அதுல முக்கியமான கேள்வியாக தோன்றுகிறது. அப்படிலாம் செய்ய முடியாதுங்கிறதும் புரிந்து கொள்ளக்கூடியது. இருந்தாலும் அங்க வந்து அந்த சீட் ஷேரிங் அண்ட் ஒர்க்கிங், தேர்தல் பிரச்சாரம், அந்த ரெண்டுலையும் ஏதோ பிரச்சனை இருக்குது. அது நம்மால அங்க உள்ள சூழலை புரிந்து கொள்ள முடியவில்லை. அந்த பிரச்சனைகளை அவங்க தான் சரி செய்யணும், தொடர்ந்து அந்த கூட்டணி நீடிக்க வேண்டும் என்றால். ராகுல் காந்தி ஏன் போல அப்படின்னு கேட்கிறாங்க சிலர். ரொம்ப தெரிந்த நண்பர்களே அந்த கேள்விகளை ஊடகங்கள்ல முன் வைக்கிறாங்க. அது அவர் தான் முதல்லயே மோடி வந்து அதுக்கு செக் வச்சுட்டார்ல, அவர் பிரச்சாரத்துல அதுக்கு செக் வச்சுட்டாரு. அவர் வந்து 4 வார்த்தை பாராட்டி சாவர்கரை பேச சொல்லுங்க அப்படின்னு அவர் சொன்னாரு. ராகுல் காந்தி பேச மாட்டாரு, சாவர்கரை வாழ்த்தி சாவர்கரை பாராட்டி பேச மாட்டாரு. அதனால இங்க பேசவே வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்களா என்னன்னு தெரியல. அவர் வரல. காங்கிரஸ் போட்டியிடக்கூடிய இடங்கள்ல போயாவது பேசியிருக்கலாம். ஆனாலும் இதை பேசினா அது இங்கேயும் பாதிக்குங்கிறதுனால பெட்டர் நாங்க உறுதியா ஜெயிப்போம், அதனால நீங்க வர வேண்டாம்னு சொன்னாங்களா இல்லையான்னு தெரியல. ஏதோ சம்திங் அதுல வந்து ஒரு கேப் இருக்கு. கண்ணுக்கு தெரிவதற்கும் உண்மைக்கும் இடையில ஏதோ ஒரு கேப் இருக்கு அப்படின்னு ஒரு உணர்வு வருது. காங்கிரஸ் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்குது மகாராஷ்டிரால அப்படிங்கிறது பெரிய உண்மையாக முகத்துல அடிக்குது. அப்போ ஏன் காங்கிரசும் பாஜகவும் நிற்கக்கூடிய தொகுதிகளில் காங்கிரஸால ஏன் வெல்ல முடியவில்லை அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. ஹரியானாலையும் அதே மாதிரி ஆச்சு, இங்கேயும் இதே மாதிரி ஆச்சு, ஜம்முலையும் இதே மாதிரி ஆச்சு. அப்போ சம்திங் is lacking. ஒன்னு, ஜனதா விமுக்தி பெரமுனான்னு இப்போ ஸ்ரீலங்கால இருக்குல்ல, அது ஒரு லெப்ட் ஆர்கனைசேஷன். 2 முறை இலங்கை அரசுக்கு எதிராக ஆயுதம் தாங்கிய போராட்டத்தை நடத்தி இலங்கை இராணுவத்தாலும் அதற்கு உதவி செய்த இந்திய அரசு உதவி செய்தது அந்த சமயங்கள்ல இந்த உதவியை பெற்றுக்கொண்ட இலங்கை அரசு வந்து அந்த இராணுவத்தை, இந்த ஜனதா விமுக்தி பெரமுனாவை கடுமையாக கட்டுப்படுத்தியது, ஒடுக்கியது. அவங்க ஏராளமான இளைஞர்களை கொன்று குவித்தார்கள், சிறையில் அடைத்தார்கள், காணாமல் போனார்கள். இது எல்லாமே வந்து இந்த தமிழ் பிரச்சனைகள்லாம் வருவதற்கு முன்னால் 70கள்ல தமிழ் பிரச்சனை அதுக்கு முன்னாலேருந்து இருக்கு, அது வேற விஷயம். 80கள்ல தான் தமிழர் பிரச்சனை வந்து யாழ்ப்பாண நூலக எரிப்புக்கும் அதுக்கப்புறம் குட்டிமணி ஜெகன் கொலைகள், சிறை தாக்குதலில் கொலை செய்யப்பட்ட ஜூலை கலவரம், 83 ஜூலை கலவரத்துக்கு பிறகுதான் அது வேறு புதிய வடிவத்துல இன்டர்நேஷனல் லெவல்ல பெரியதாச்சு. ஆனா அதற்கு முன்னால 70கள்லேயே ஜனதா விமுக்தி பெரமுனாவுடைய போராட்டமும் அதை ஒடுக்குவதற்கு இலங்கை அரசுக்கு சர்வதேச உதவியும் அப்படிங்கிறது நடந்தது. அவங்க வந்து இவ்வளவு காலம் கழிச்சு தங்களை புது அமைப்பாக உருவாக்கி கொண்டு மெயின் ஸ்ட்ரீம் அரசியலுக்குள்ள வந்து இப்ப அதிபராகவும் நாடாளுமன்றத்தையும் கைப்பற்றி இருக்கிறாங்க. அப்படி ஒரு ஒரு முழுமையான மாற்றத்தை காங்கிரஸ் கட்சி உட்படுத்த வேண்டுமா, அப்படி ஏதேனும் செய்வதற்கு வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது, கேள்வி வருது. ஆனா இப்போ ராகுல் காந்தி ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய மாற்றங்களே கூட ஒரு பெரிய மாற்றம் தான் காங்கிரஸ் கட்சியில. அதை விட வேற என்ன செய்ய முடியும்? அப்படி வர்றதுக்கே வந்து கம்யூனிஸ்ட் கட்சி மாதிரி செயல்படுறாரு ராகுல் காந்தின்னு பதறாங்க காங்கிரஸை ஆதரிக்கணும்னு நினைக்கிறவங்க. அப்படி அந்த மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சிகளை போல காங்கிரஸ் மாறியதற்கு எந்த அறிகுறியும் இல்லை. ஆனால் சில முக்கியமான பிரச்சனைகள்ல காங்கிரஸ் அந்த நிலைப்பாட்டை, இந்த நடுநிலைன்னு சொல்ற ஒரு போலியான நிலைப்பாட்டுக்கு பதிலாக we will cross the bridge when it comes சொல்லக்கூடிய விஷயத்துக்கு பதிலாக காங்கிரஸ் வந்து உறுதியான நிலையை எடுக்குது. சமூகத்துல சாதி பிளவுகள் இருக்குதா, சாதிய படிநிலை இருக்குதா, அதனால ஒடுக்குமுறை இருக்குதா, ஒடுக்குமுறை இருக்குது, அதை என்ன செய்யறது அப்படின்னு பார்ப்பதற்கு தீர்வாக அல்லது நிவாரணமாக சில முயற்சிகளை சமூக நீதி கட்சிகள் முன்வைத்தன. அதை இப்ப ராகுல் காந்தி உறுதியாக ஆதரிக்கிறார். அவர் இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி பேசினா சாதி ரீதியாக மக்களை பிளவுபடுத்துகிறார்னு ஒரு குற்றச்சாட்டை பாஜக முன்வைக்குது. அதுவும் வந்து நடுத்தர மக்களால ஏற்றுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு தான் இந்த தேர்தல் முடிவுகளை பார்க்கும்போது புரிந்து கொள்ள முடியுது.
ஆக இப்படி பல்வேறு சிக்கல்கள் இருக்குது. ஒன்னொன்னையும் பற்றி தனித்தனியாக நிறைய நிறைய பேசணும், பேசலாம். பேசுவதற்கு அதில் அவ்வளவு ஆய்வு செய்ய வேண்டிய விஷயங்கள் இருக்கு. இது எல்லாத்தையும் பத்தி நம்ம மனிதா மனிதாவோ அல்லது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள்லையோ அவ்வப்போது சின்ன சின்னதாக பேசி நிறைய பேசியிருக்கிறோம். ஆனால் அது எந்த மாற்றமும் அங்க நடக்கல. அவங்க ராகுல் என்ன பேசினாலும், காங்கிரஸ் எது பேசினாலும், உத்தவ் தாக்கரே எது பேசினாலும் அதுல இருந்து ஏதாவது ஒன்றை எடுத்து தெரித்து அல்லது சுருக்கி வெட்டி ஒரு நேரட்டிவ் அவங்க அடிக்கிறாங்கல்ல, அது வந்து ஊடக வலிமை காரணமாக சமூக ஊடகங்கள் மூலமாக வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டிஸ் மூலமாக பரவலாக மக்களிடம் போய் சேர்கிறது. அதை கவுண்டர் பண்றதுக்கு உண்மையை பேசுறதுக்குன்னு முயற்சி பண்ணும்போது அது போய் சேர்வதில்லை. அந்த பிரச்சார வலிமையை எதிர்ப்பதற்கு முடியலங்கிறது ஒரு உண்மைதான். அது அந்த உண்மையை நம்ம மறுக்க முடியாது. அது எல்லாமே நான் இந்த பக்கமும் பாஜகவை எதிர்க்கக்கூடிய பக்கத்துலயும் அது எல்லாமே இருந்து அப்போ வந்து மக்களும் இரண்டு பக்கமும் சமமாக வாக்களிக்கக்கூடிய நிலையில இருந்து அப்போது ஏதாவது மேனிப்புலேஷன் நடந்திருந்ததுன்னா அதை புரிந்து கொள்ள முடியும். இப்போ அந்த மாதிரி மேனிப்புலேஷனுக்கு இடம் இருப்பதாக தெரியல. மேனிப்புலேஷன்ங்கிறது வந்து ஈசியோட சார்புத்தன்மைங்கிற அளவுல மட்டும்தான் நான் புரிந்து கொள்கிறேன். டைரக்டா பண்றாங்களாங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் மேனிப்புலேட் பண்ண முடியுமா அப்படின்ற கேள்வி இருக்கு. இவங்க செய்வாங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அந்த கேள்விகளுக்கெல்லாம் என்ன பதில் இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். EVM can be manipulated அப்படிங்கிறது பரவலாக பல அறிஞர்கள் சொல்றாங்க. அதை எப்படி மேனிப்புலேட் பண்ண முடியுமோ முடியும் அப்படின்னு ப்ரூவ் பண்ணவும் செய்யறாங்க. ஈசி கூப்பிடும்போது வந்து ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னா, ஈசி ஒத்த மிஷினை வச்சு கேட்குது. அவங்க கொண்டு போற கன்சைன்மெண்ட்டும் அங்க மாற்றி இருக்கக்கூடிய சிப்பும் பற்றி பல்வேறு சந்தேகங்களை மக்கள் முன்வைக்கிறாங்க. அதனால இங்க கொண்டு வந்து செய்யறது வேலை வேற, அங்க செய்யறது வேறங்கிற மாதிரி வாய்ப்பு இருக்கும் அப்படின்றதையும் அவங்க சொல்றாங்க. அது ஒரு சிக்கலான ஏரியா, டெக்னிக்கலாகத்தான் அவங்க பேசணும். ஆனா பாசிபிள்னு சொல்றாங்க. ஐயநாதன் ஒரு புக்கும் எழுதினாரு. அந்த புக்கு நான் வெளியிடும் போது நானும் போயிருந்தேன். நான் வெளியிட்டேன், இன்னொருவர் பெற்றுக்கொண்டார் அப்படின்ற மாதிரி மனுஷபுத்திரன் உயிர்மை பதிப்பகத்திலேருந்து போட்ட நூல் அது. It can be மேனிப்புலேட்டடுங்கிறது தான் அதனுடைய சாரம்.
பொன்ராஜ் சார் வந்து இன்னொரு அறிஞரை, அவர் அப்துல் கலாம் குடியரசுத் தலைவர், முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் கூட இருந்த இன்னொரு டெக்னிக்கல் பர்சன் ஒருத்தரோட கூப்பிட்டு ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் ஒன்று நடத்தி காமிச்சாரு பொன்ராஜ் சார். அதுவும் இருக்கு. இப்படி பலர் இங்கே ஜென்ரா மீடியாலேயே இன்னொரு தம்பி, ஒரு டெக்னிக்கல் தம்பி, it can be மேனிப்புலேட்டட்னு பொது அரங்குகள்ல மீட்டிங் நடத்திட்டு இருந்த தம்பி, அவரை வந்து ஆரம்ப கட்டத்துல 2021 தேர்தல் சமயத்துல ஐயன் கார்த்திகேயனும் அவரும் உரையாடும்படி ஒரு வீடியோ ஜென்ரா மீடியாவுக்குள்ளேயும் இருக்கு. இது எல்லாமே தனித்தனியான விஷயம். ஆனா whether it is happening, it can be manipulated, right. இவங்க செய்வாங்களா செய்ய மாட்டாங்களான்னு கேட்டா செய்வாங்கிறது ரைட்டு. ஆனா இதெல்லாம் செய்யப்பட்டனவா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் கிடையாது. சந்தேகத்தின் பலனை நீங்க எதிரிக்கு தான் கொடுக்கணும்னா அதுதான் இயற்கை நீதினா இங்க கிடையாது. அதுக்கு அது இதுல ஸ்பெசிபிக்கா இந்தந்த இடங்கள்லாம் நடந்தது. 2014 நாங்களும் அந்த மாதிரி வேலை செஞ்சோம், நாங்களும் மேனிப்புலேட் பண்ணணும்னு புக் எழுதுறாங்க. பட் அது இன்ஸ்டிடியூஷன்ஸுக்குள்ள அது பிடி ஏன் வரமாட்டேங்குது அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. அதை அந்த மாதிரி சமயத்துல அதை பிடிச்சிட்டு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் ஏன் முன்னெடுத்துட்டு போகல அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்குது. இது எல்லாம் என்ஜிஓஸோட வேலையா, மீடியாவோட வேலையா, பொலிட்டிக்கல் பார்ட்டி இதுல டைரக்டா உள்ள வராதா? இப்பதான் லேஸ் லேசா குரல் வருது. அந்த குரல்கள் மேலோங்கும் போதுதான் மீதி இருக்கிறவங்களும் பேசுவாங்க. பட் அதுக்கு கான்கிரீட்டா ஏதாவது கையில கிடைக்கணும். அது இல்லாம நம்ம இவிஎம் இருக்கிற வரைக்கும் பிஜேபி அசைக்க முடியாதுன்னு சொல்றது அதனுடைய உண்மையான வலிமையையும் அதனுடைய உண்மையான ஆபத்தையும் நம்ம குறைத்து மதிப்பிடுவதாக மட்டுமே தான் நான் உணர்றேன். ரைட்டு. கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் அதிகமா பார்க்கல. கமெண்ட்ஸை பார்த்துட்டு அதை பத்தி பேசலாம்னு நினைச்சிட்டு உள்ள வந்தேன். ஆனா அது இல்லாமலே நானே அதிகமாக பேசிட்டேன். நண்பர்கள் வந்து சொல்லுவாங்க, நல்லா கதறு நல்லா கதறுன்னு சொல்லுவாங்க. சொல்லட்டும், பரவாயில்ல. ஓகே, நாளைக்கு சார் வந்துடுவார்னு நினைக்கிறேன். நான் சாரோட நாளைக்கு தொடர்ந்து பேசலாம். ரொம்ப நன்றி. உங்களுக்கும் எங்கள் அன்பும் நன்றியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.